ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை ரவையில் எப்படி கிச்சடி செய்யலாம், அதாவது உப்புமாவும் செய்யலாம், நம்ம கிச்சடியும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம இந்த கோதுமை ரவையில் எப்படி கிச்சடி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரவையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது கொஞ்சம் அரிசி அரிசியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கூட கோதுமை ரவையில் நம்ம வந்து செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். சம்பா கோதுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சம்பா கோதுமை ஏற்கனவே நம்ம வந்து வறுத்தது தான் நம்ம பேக்கெட்டில் கிடைக்கும் நமக்கு. இருந்தாலும் நம்ம வந்து வீட்டில் ஒரு கொஞ்சமாக லேசாக சூடான மாதிரி நம்ம கொஞ்சம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்திருக்கோம். அதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக சூடு வந்தால் போதும். அந்த மாதிரி ஹீட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டோம். லைட்டாக ஹீட் ஆனால் போதும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். எப்படி குக்கரில் வந்து கிச்சடி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எப்போதும் சமையல் குத்துற எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துங்க, இல்லைன்னா வேணாம். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம், ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கணும். லேசாக வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும், அதனால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சம். கொஞ்சமாக ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறதுனால வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா அப்படின்னு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ரெண்டு டம்ளர் அப்படி எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நான் ரெண்டு தக்காளி நாலு வெங்காயம் அப்படி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டோம்னா வந்து ரொம்ப நல்லா இருக்கிற அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து தட்டி இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நம்ம இஞ்சி பூண்டை எப்போதுமே தட்டி போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தட்டினா நசுக்கி போட்டு செஞ்சு பாருங்கன்னு சொல்கிறேன். நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து இஞ்சி பூண்டை அரைக்கக்கூடாது எப்போதுமே. இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி நல்லா எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். பீன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காய்கறி சேர்த்துக்கலாம், இல்லை எம்டியாக கூட நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் கேரட், ரெண்டு காய்கறியுமே நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி காய்கறிலாம் போட்டு நம்ம வந்து செய்யும் போது நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு வந்து காய்கறி சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் பச்சை பட்டாணி கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து பச்சை பட்டாணி சேர்க்கல. பட்டாணி பச்சை பட்டாணி சேர்த்துக்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் நல்லா எண்ணெயிலேயே இந்த மாதிரி நம்ம வதக்கிடலாம் காய்கறியோட சேர்த்து. நம்ம பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம், அதனால பச்சை மிளகா மட்டுமே போதும். வேறு எதுவும் காரத்துக்கு நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. பச்சை மிளகா மட்டுமே நல்லா வந்து காரத்தை கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா கோதுமை ரவை, அதை போட்டுடலாம். எண்ணெயிலே நம்ம இதை கிண்டி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் தக்காளி கேரட் பீன்ஸோட இதை நல்லா நம்ம எண்ணெயிலேயே நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் தக்காளி கேரட் பீன்ஸோட நல்லா நம்ம இதை வந்து இதே மாதிரி எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சில பேர் ரெண்டு டம்ளர் ஊற்றுவீங்க. நல்லா வெந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மூணு டம்ளர் எடுத்துக்கலாம்.
இப்போ மூணு விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேங்காய் சட்னி இந்த மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு இது நல்லது. இப்படி இருக்குது பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் விஜி விலாக்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.